வாங்க குயிக்காக ஒரு முறுக்கு ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக நம்ம ஓமம் எடுத்திருக்கோம். இப்போ அது கூட கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருப்பு எள்ளு நம்ம இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். கருப்பு எள்ளு இல்லைன்னா நீங்கள் வெள்ளை எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட கருப்பு எள்ளு தான் இருந்துச்சு, ஸோ அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட்டுக்காக உப்பும் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா இதை கிளறி விட்டுடலாம். இவ்வளோ தான் நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ். உங்களுக்கு காரம் தேவைன்னா இது கூட நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை. இதில் ஒரு பவுல் அளவுக்கு இல்லை இந்த மாதிரி ஒரு உலக்கு அளவுக்கு அரிசி மாவு எடுத்து போடுங்க. இதுக்கு அளவெல்லாம் எதுவும் கிடையாது. இன்றைக்கி நான் ஒரு ரெண்டு உலக்கு அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன குவான்டிட்டி தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன உலக்கு அளவுக்கு தான் இன்றைக்கி அரிசி மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு நிறையா செய்யணும் அப்படின்னா நீங்கள் நாலு உலக்கு கூட எடுத்துக்கலாம். இதுலேயே இருபது முறுக்கு கிட்ட நல்லா வரும். ஸோ நான் உனக்கு இன்றைக்கி நான் ரெண்டு உலக்களவுக்கு தான் இன்றைக்கி அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அரிசி மாவையும் அந்த எள்ளு எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் அந்த உப்பு எல்லாமே எல்லா பக்கமும் ஈவனாக வரும். நான் ஆல்ரெடி எண்ணெயை கொதிக்க வச்சுருக்கேன். அதுலேருந்து இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். உடனே கையை வச்சு கிளறிடாதீங்க, எண்ணெய் ஏன்னா சூடாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணும். கட்டி எங்கேயும் ஆயிடக்கூடாது, இல்லாட்டி உலக்கில் புளியும் போது நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சு விடும்போது எல்லாமே ஈவனாக ஆயிரும். இப்போ நல் ஒரு அளவுக்கு மாவு ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி க ஒரு மாவு நம்ம பேட்டர் எப்படி ரெடி பண்ணுவோம் அந்த அளவுக்கு மாவு வந்தால் கரெக்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எந்த அளவுக்குன்னா மாவை பிடிக்கும்போது ஒரு உருண்டை சைஸ்க்கு வரணும். நல்லா கையில் பிடிச்சி எடுத்தோன்னா ஒரு இதுக்கு ஒரு ஒரு அளவான ஒரு இதில் வரணும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணி இந்த மாதிரி தட்டி வச்சிட்டோன்னா மாவு வந்து நமக்கு ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போது மாவு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ இந்த மாவை நான் ரெண்டு செக்ஷனாக பிரித்து உலக்கில் போடுவேன். இப்போ தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும் நம்ம மாவு. இதே இப்போ உலக்கில் எடுத்து கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு அளவான உருண்டையை எடுத்து உள்ளே வச்சுட்டு புளியை நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் தோசை கரண்டி இல்லை ஒரு சின்ன தட்டு இல்லை அதுவும் இல்லைன்னா ஒரு வாழை இலையை கூட நீங்கள் யூஸ் பண்ணி அதில் புழிஞ்சு நம்ம எண்ணெயில் எடுத்து போட இதாக யூஸ் ஆகும். ஸோ இப்போ ஒவ்வொரு முறுக்காக நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டால் இந்த மாதிரி நல்ல பபிள்ஸ் வரும். அப்போ தான் முறுக்கு நல்லா வேகுதுன்னு அர்த்தம். பபுள்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியானதும் நம்ம முறுக்கு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம போட்டதை விட ஓரளவுக்கு பபிள்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்குது. ஒரு இப்போ ஒரு சின்ன கோல் எடுத்து நம்ம அதில் திருப்பி போட்டோன்னா ஈஸியாகவே திரும்பிடும், முறுக்கும் உடையாது. இதே நம்ம தோசை கரண்டியோ இல்லை எண்ணெய் கரண்டியோ நம்ம யூஸ் பண்ணும்போது முறுக்கை நம்மளால் அழகாக திருப்பி போட முடியாது. அதனால் முறுக்கு உடஞ்சி போகிறக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு இதை வச்சு நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா முறுக்கு அழகாக வரும்.
இப்போது நல்லாவே பபுள்ஸ் அடங்கிருச்சு. இது நம்ம இப்போ எண்ணெயிலேருந்து ஒவ்வொரு முறுக்காக எடுத்துடலாம். இப்போ எடுத்தோன்னா நம்ம முறுக்கு சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆயிரும். சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் எப்போவுமே முறுக்கு வந்து கிறிஸ்பியாகும். ஸோ அதனால் அதோட எண்ணெய் வடிகிறதுக்காக ஒரு பேப்பரோ இல்லை டிஷ்யூவோ நீங்கள் விரித்து அந்த எண்ணெயெல்லாம் ட்ரைன் பண்ணுற அளவுக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமே முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக ஆயிரும். இப்போ நம்மளோட மொறு மொறு முறுக்கு ரெடி ஆகிருச்சு. ஒரு இருபது பதினஞ்சு முறுக்கு கிட்டே எனக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் எந்த குவான்டிட்டியில் வேணுமோ அந்த குவான்டிட்டியில் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். என்னோடய முறுக்கு இப்போ ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. நானே உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்துருச்சுன்னு. அது ஆறுனதுக்கப்புறம் தான் அந்த கிறிஸ்பினஸ் வரும். நீங்கள் போட்டதுமே எடுத்தீங்கன்னா வராது. ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான முறுக்கு மொறுமொறுன்னு ரெடி ஆயிருச்சு.